Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, தமிழ்கிட்ட வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க அவங்க குடும்பம்லாம் உட்காந்து. இதை மாதிரி சரஸ்வதி போய் அநியாயமாக அந்த இடத்துல மாட்டிக்கிட்டாளே அப்படின்ட்டு என்ன நடந்துச்சுன்னு கார்த்தி சொல்கிறாரு. இதை மாதிரி அவங்க தான் கால் பண்ணியிருக்காங்க அண்ணன் ஃபோனுக்கு, அதனால தான் அண்ணி வந்துட்டு அவங்களே போய் பார்க்கலான்னு போயிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து அவனுங்க வெட்டி போட்டுட்டு அந்தாண்ட போனதுக்கப்புறம் அண்ணி போய் வயிற்றுல உள்ள கத்தியை போய் அவங்க டக்குன்னு எடுத்திருக்காங்க. மேகனா வந்து அவங்க மடியிலே உயிரை விட்டாங்க. ஆனால் பார்க்குறவங்க எல்லோரும் வந்துட்டு அண்ணி தான் குத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாட்சியும் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் என்னான்னு கேட்டாக்கா, அன்றைக்கி அண்ணி போயிட்டு நேரில் போய் அன்றைக்கி அண்ணனை அடித்ததுனால கோவத்தில் போயிட்டு அவங்க கழுத்தை பிடிச்சி நெரிக்க போனதையும் ஒர்க்கர் எல்லாம் அங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்தாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி அர்ஜுன் தான் இருந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கான். இன்றைக்கி தான் வந்துட்டு சரி நான் கோர்ட்டுக்கு போகிறேன், இன்றைக்கி தான் வந்து அண்ணியை வந்து பெயிலில் வெளியில் எடுத்துடணும் எப்படியாதும், நான் வந்துட்டு வக்கீல் பரந்தாமனை சொல்லியிருக்கோம், அவர் தான் பார்த்துட்ருக்காரு, நான் போய் பார்க்குறேன்னு கிளம்புறாரு. கிளம்புனோடனே என்னென்னா தமிழ் என்னென்னா அவரால் பொறுமை தாங்க முடியல, நான் கண்டிப்பாக நானும் வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. டாக்டர் வந்து அதெல்லாம் உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவை, நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் கோதையே சொல்கிறாங்க, இல்லை பரவாயில்ல, அவன் அங்கேயே இருந்தான்னா த சரஸ்வதியை நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவான், அவன் அவன் போனால் தான் சரஸ்வதியை வெளியில் எடுக்க முடியும், அவன் போகட்டும் கொஞ்சம் விடுங்க டாக்டர்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட பேசுகிறாங்க. அப்புறம் வந்துட்டு நமச்சியும் சொல்கிறாரு, தமிழ் நீ போ தமிழ், சரஸ்வதி உன்னை பார்த்தா தான் கொஞ்சம் அவங்க ஆறுதலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நமச்சியும் சொல்கிறாரு. சரி டாக்டர் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க, உடம்பு உங்களுக்கு கொஞ்சம் வீக்காக தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து இருங்கன்னு அனுப்பி விட்றாரு. இப்போ கார்த்தியோட அவங்க தமிழும் கார்த்தியும் போகிறாங்க பைக்கில். அங்கே போனாக்கா அதுக்குள்ளே என்னென்னா ஏரிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வந்துட்டு பெயிலில் எடுக்க முடியலன்னு வக்கீல் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க சரஸ்வதியை. இந்த பதினஞ்சு நாள் டைம் டயத்தில் வந்துட்டு சரஸ்வதி வந்துட்டு எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரஸ்வதி சரஸ்வதிக்கு எதிராக உள்ள எந்த இதையுமே வந்துட்டு நம்ம அவங்க பண்ணலைங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்னா சரஸ்வதியை வெளியில் எடுத்துடலாம். நான் ஜட்ஜிக்கிட்ட கொஞ்சம் டைம் கேட்டிருக்கேன், அதனால தான் பதினஞ்சு நாள் ரிமாண்டில் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே என்னன்னாக்கா அந்த அந்த கேஸை விசாரிக்கிற இன்ஸ்பெக்டர் வராரு. அவன் உடனே ஒரு வக்கீல் சொல்கிறாரு, இந்த போகிறாரே இந்த இன்ஸ்பெக்டர் தான் இப்போ சரஸ்வதி கேஸை வந்துட்டு அவர் பார்த்துட்ருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் பேசுனீங்கனாக்கா இந்த கேஸில் வந்துட்டு ஏதாவது அவரால் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுவார் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு தமிழும் கார்த்திக்கும் நேராக போயிட்டு அவரை பார்க்குறாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி யார் அப்படின்னு கேட்டோன்னா நான் தான் சரஸ்வதியோடைய ஓ ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாரு தமிழ். உடனே வந்துட்டு ஓ குற்றவாளியோடைய புருஷனா அப்படின்னு கேட்டோன்னே அவங்க குற்றவாளியே இல்லை சார், அவங்க அவங்க எப்படி சார் அது மாதிரிலாம் பண்ணுவாங்க, ஒரு கர்ப்பிணி பெண்ணு போய் ரெண்டு ரெண்டு லேடியை வந்து எப்படி கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் தமிழ் பேசி பார்க்குறாரு. இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு எதிராக எல்லா சாட்சியும் இருக்குது, அவங்க கொலை பண்ணதை ஒரு கம்பெனியில் வேலை பார்த்த ஆளுங்கெல்லாம் பார்த்துருக்காங்க, அதுவும் இல்லாமல் அவங்க அவ மேகனாவை கொலை பண்ண போகிறேன்னு சொல்லி பேசுனது ஆடியோ ரெக்கார்டிங்கும் இருக்குது, அதனால் வந்து அவங்களுக்கு எதிராக உள்ள எல்லாமே இருக்குது, சாட்சியை வச்சு தான் நாங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு அரெஸ்ட் பண்ணதே, அவங்க கத்தியில் வந்து அந்த கத்தியில் வேற வந்துட்டு கைரேகைலாம் வேற இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தமிழ் சொல்கிறாரு, இல்லை எல்லாமே பிளான் பண்ணி பண்ணது தான், இதுக்கெல்லாம் பின்னாடி அர்ஜுன் தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசி பார்க்குறாங்க. ஆனால் அவர் கொஞ்சம் கோ சொல்கிறாரு, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, எங்களுக்கு தேவை சாட்சி தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டு அவர் கிளம்பிட்டார். இப்போ வந்து கிளம்பல. அப்போ வந்து சரஸ்வதி வராங்க, சரஸ்வதியை கூட்டு போக போகிறாங்க. அப்போ சரஸ்வதி வந்து தமிழை வந்து பார்த்துட்டு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கண்ணே கலங்கிடுது அந்த நேரம். அதுக்கட்டி வந்துட்டு ச நீங்கள் எதுக்கு வந்தீங்க, உடம்பு சரியில்லைல்ல உங்களுக்கு, டாக்டர் உங்களை ரெஸ்ட் எடுக்க சொன்னார்ல அப்படின்னு உடனே, இல்லை பர சரஸ்வதி உன்னை பார்க்காம நான் எப்படி இருக்க முடியும், என்னால் தானே இதெல்லாம், நீ அப்போவே சொன்ன, நான் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. நீங்கள் வந்துட்டு வெளியில இருந்து இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு என்னை வெளியில் எப்படியாவது எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் த எதுவும் தப்பு பண்ணலைங்கிறது உங்களுக்கு தெரியும், இதுக்கெல்லாம் பின்னாடி யார் இருக்காங்கங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் தான் அதை கண்டுபிடிக்கணும், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நானும் குழந்தையும் உங்களை நம்பி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்திரமா இருங்க, கோவப்படாதீங்க, நிதானமாக யோசிங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவங்க ஜீப்பில் கொண்டு போயிடுறாங்க சரஸ்வதியை. தமிழும் கார்த்திக்கும் நேராக என்ன பண்ணுறாங்க, மினிஸ்டரை பார்க்க போகிறாங்க. நம்ம தொழில்துறை மினிஸ்டர் இருக்கார், அவரை போய் பார்த்து பேசுகிறாங்க. அவரும் சொல்கிறாரு, நான் மலேசியா போயிட்டேன் ஒரு மீட்டிங்காக, நேத்தி தான் வந்தேன், நியூஸ் பேப்பரில் தான் இதெல்லாம் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மேகனா வந்துட்டு என்ன கூட ஒரு வாட்டி வந்து பார்த்து அர்ஜுனை பற்றியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்ல பொண்ணு, இதை மாதிரி வந்துட்டு ஒரு பிஸ்னஸில் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தவங்க திடீர்னு இப்படி உயிர் போயிடுச்சு அவங்களுக்கு, இதில் வந்துட்டு சரஸ்வதினு ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணாங்களே அப்படின்னோடனே, ஆமாம் அது என் ஒய்ஃபு தான் தமிழ் சொல்கிறாரு. ஐயோ அவங்க ஒரு நல்ல பொண்ணாச்சேப்பா, அமைதியான பொண்ணாச்சே அப்படின்னா, ஆமாம் சார், அவங்க இப்போ மாசமாக வேற இருக்காங்க, இந்த கண்டிஷனில் ரெண்டு பேரையும் எப்படி கொலை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. இந்த இதில் நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சொல்லுங்கள் நான் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. இல்லை சார், அந்த கேஸை விசாரிக்கிற இன்ஸ்பெக்டர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், அர்ஜுன் தான் இதையெல்லாம் பண்ணுறாங்கிறது நல்லாவே தெரிஞ்ச விஷயம், ஆனால் அவங்க சரஸ்வதியை தான் குற்றவாளியாக நினச்சி அது அதை அப்படியே நினச்சிக்கிட்டு அவங்க விசாரிச்சாங்கன்னா இது உண்மை வெளியில் வராது, அர்ஜுன் மேலே கொஞ்சம் சந்தேகப்பட்டு அர்ஜுனை பற்றி விசாரித்தாதான் அவங்க வந்துட்டு இந்த உண்மையை கண்டுபிடிக்க முடியும். நாங்கள் போய் பேசி பார்த்தோம், அவர் வந்துட்டு சரஸ்வதி தான் குற்றவாளின்னு அதே தான் சொல்கிறாரு, கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அவங்க மாற்றி கொஞ்சம் அதை கண்டுபிடிப்பாங்க, அதில் கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு உடனே மினிஸ்டர் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் நேராக இவங்க ஸ்டேஷனில் போய் இன்ஸ்பெக்டரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்னென்னா அவர் சொல்கிறாரு, ஏன் சார் இந்த சத் எல்லாமே ரூல்ஸாக பேசுகிறீங்க, கடைசியாக மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷன்லாம் வந்திருக்கீங்க, திரும்ப அவர் ரெஃபர் பண்ணோன்னா அங்கேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லை சார் சாமானியமாக வந்து பே யாராவது வந்து பேச வந்தாக்கா நீங்கள் உட்கார வச்சு பேச மாட்டீங்க, இதை மாதிரி பதவி அதிகாரத்தில் இருக்கிறவங்க சொன்னால் தானே சார் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்படிலாம் கிடையாது, நான் அதை மாதிரி ஆள்லாம் கிடையாது, நேர்மை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும் உங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை சார் இது என் தங்கச்சி புருஷன் அர்ஜுன் ஒருத்தவன் தான் சார் இதெல்லாம் பண்ணுறான், என்ன கூட ஆள் வச்சு அடித்தான் அப்படின்னா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் மேகனாவும் அர்ஜுனும் சேர்ந்து தான் என்னை ஆளை வச்சு அடித்தாங்க. அந்த அதுக்கு தான் சார் அவன் வெயில்லையும் வெளியில் வந்தான். அவங்க மா அப்புறமே அதையும் நான் வந்துட்டு இப்போ வெயிலில் தான் சார் வெளியில் இருக்கான், அந்த கேஸ் கூட போயிட்டுருக்கு, அதை கூட நீங்கள் விசாரித்து பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, பார்க்குறேன், நானும் வந்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த தமிழை அடித்தாங்கல்ல ரோட்டில் வச்சு, இப்போ அவனுங்க ஒரு நாலஞ்சு பேர் வரானுங்க. அந்த ரவுடிங்க வந்துட்டு நாங்கள் தான் வந்துட்டு எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சரணடைய வந்திருக்கோம் அப்படின்னு. சரணடைய வந்திருக்கீங்களா எதுக்கு அப்படின்னா தமிழ் உடனே திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தோன்னே என்னன்னா அந்த ரோட்டில் அடித்தாங்கல்ல தமிழ் அந்த ஆளுங்க. உடனே தமிழ் ஓடி போயிட்டு, ஏய் இங்கெங்கடா வந்தீங்க, நீங்கள் தானடா என்ன அடிச்சிங்க, யார் சொல்லிட்டா அடிச்சிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சட்டையை பிடிச்சி அடிக்க போகிறாரு. உடனே வந்து இன்ஸ்பெக்டர் தடுக்கிறாரு. இது போலீஸ் ஸ்டேஷன் ஞாபகம் இருக்கா இல்லையா, நாங்கள் எதுக்கு இருக்கோம் இங்கே, நாங்கள் பார்த்துக்குறோம், பொறுமையாக நில்லுங்க, நான் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்குடா வந்திருக்கீங்க அப்படின்னோடனே உடனே வந்துட்டு நாங்கள் சரணடைய வந்திருக்கோம். சரணடைய வந்திருக்கீங்களா எதுக்கு அப்படின்னோடனே இவரை நாங்கள் அடித்தோம், தமிழை அடித்ததுக்காக வந்தோம் அப்படி சொல்கிறானுங்க. சொன்ன உடனே ஓ அப்படியா, என்ன பார்த்தீங்களா சார் வந்துட்டு அவனுளே ஒத்துக்கிறாங்க பாருங்கள் அடித்ததை அப்படின்னோடனே, யார் சொல்லி அடிச்சிங்கன்னொடனே உடனே அர்ஜுன் சொல்லி தானடா அடிச்சிங்கன்னா, அர்ஜுனா யார் அந்த அர்ஜுனு, சினிமா நடிகர் அர்ஜுனா, நாங்கள் யார் சொல்லியும் அடிக்கலை, எங்கள் ஃப்ரெண்டை வந்து இவர் அடிச்சிட்டாரு, ஒரு ஹோட்டல் கடையில் வந்துட்டு இவரும் இன்னொரு பொண்ணும் பேசிட்டு நிற்கிறப்ப எங்கள் ஃப்ரெண்டு வந்து காரில் மோதிட்டான் பைக்கை, அப்போ வந்து சண்டையாயிடுச்சு, சண்டையாகி அவர் அந்த கத்தியாலே என் ஃப்ரெண்டு வந்து வெட்ட வெட்ட போயிட்டான், அதனால் பிரச்சனை ஆயிடுச்சு. இவரும் வந்துட்டு தமிழ் வந்துட்டு இவர் என்ன பண்ணார், என் ஃப்ரெண்டை பைக்கில் வ பைக்கில் போயிட்டுருக்கப்ப காரில் விரட்டிக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி அவன் ஆஸ்பத்திரியில் இருக்கான், அதுக்காக வேண்டி தான் நாங்கள் பழிக்கு பழி இவனை வந்து அடித்தோம் அப்படிங்கிற மாதிரி கதையை சொல்கிறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, அந்த கேஸில் வந்துட்டு இடித்தது யாருன்னு கோர்ட்டு வரைக்கும் போய் இடித்தது வந்து அர்ஜுனோட மாமா தான் சொல்லி அவரே சரணடைஞ்சிட்டாரு, அவரும் இப்போ வெளியிலே வந்துட்டார், அதையே நாங்கள் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம், இப்போ இவனுங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்கன்னு கார்த்தியும் சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு சரி நீங்கள் போய் உள்ளே உட்கார வைங்க அப்படின்ட்டு கொண்டு போயிட்டாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, சார் பார்த்தீங்களா சார், நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது அவனுங்களாம் வந்து சரணடைகிறாங்க அப்படின்னோடனே இப்போ தான் எனக்கு புரியுது, ஏன்னா இவ்வளோ நாள் அவனுங்க சரணடையலை, இன்றைக்கி நீங்கள் இங்கே வந்து பேச வந்த உடனேயே அவனுங்க ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வந்து சரணடைகிறானுங்க, இதில் ஏதோ ஒன்று இருக்குது, கண்டிப்பாக இந்த அர்ஜுன் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் விசாரிக்க ஆரம்பிக்கிறேன், கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃபை வெளியில் எடுக்கிறதுக்கு நானும் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கு என்ன உதவி பண்ணுமோ அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி தமிழ் நன்றி சொல்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. எப்படி பிளானை பாருங்கள், இவ்வளோ நாள் சரணடையலை, திடீர்னு வந்துட்டு சரணடைஞ்சோன்னே வலியக்க வந்து அவங்களாவே வலையில் உழுவுறாங்க. இப்போ அவர் அவருக்கே இப்போ சந்தேகம் வந்துடுச்சு, திடீர்னு இவ்வளோ நாள் விட்டு அடிபட்டு இவ்வளோ நாள் இருந்துட்டு அப்போ ஒன்றும் சரணடையலை, திடீர்னு இப்போ வந்து சரணடைஞ்சோடனே அவருக்கே டவுட் வந்துருச்சு. இப்போ என்ன ஆக போகுது, எப்படி விசாரிக்க போகிறாங்கங்கிறது தெரில. இதோட முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். ஆனால் மேகனா இப்போ செத்து போனோடனே மேகனா மூஞ்ச கூட காட்டல. போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போனாங்க, அப்படி இப்படின்னாங்க. அந்த பொண்ணை யார் கொண்டு போயிட்டு இந்த இறுதி சடங்கெல்லாம் யார் செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க, யார் அந்த பணத்தை வாங்கினாங்க, அதையெல்லாம் ஒன்றுமே காட்டவே இல்லை கண்ணில். ஒரு ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டாந்தாங்க, காட்டும் பொழுது கெத்தாக காட்டினாங்க. செத்து போனோன்னா கடைசியானாலும் மூஞ்ச காட்டணும்ல, ஒன்றுமே இல்லை, அப்படியே முடிச்சிட்டாங்க. என்ன தான் கதை எந்த பக்கம் போய்கிட்டு இருக்குன்னே ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ சரஸ்வதி உள்ளே போயிட்டாங்க, பதினஞ்சு நாள் உள்ளே தான் இருப்பாங்க. தமிழ் இப்படி விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு, பார்க்கலாம். குற்றவாளியெல்லாம் வெளியில் ஜாலியாக இருக்காங்க, என்ன ஆக போகுதுங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.